ஓம் நம சிவாய நம. ஓம் ஆத்ம சர்க்குருவே சரணம், குருவே சரணம், குருவின் திருவடிகளே சரணம். அன்பே சிவம். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம் 18 சித்தர்களே போற்றி, 51 மகான்களே போற்றி, 63 நாயன்மார்களே போற்றி, 12 ஆழ்வார்களே போற்றி, கோடான கோடி ஜீவசமாதியில் என்றும் பரவாவரம் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கும் சித்த புருஷர்களே, மகரிஷிகளே, தவயோகிகளே போற்றி போற்றி என்று போற்றி, அம்மையப்பனின் திருப்பாதங்களை போற்றி சமர்ப்பிக்கும் இந்த மனவேதனையான இந்த பதிவு யாவதென்றால், வருச நாடு. இங்கு பார்த்தீர்கள் என்றால் 8ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட மீனாட்சி சுந்தரேஸ்வரன் ஆலயம். இது எங்கே இருக்குன்னா கடமலைக்குண்டு. அங்கிருந்து தான் இந்த பதிவினை நான் போடுகிறேன். அன்பாத்ம சொந்தங்களே, எதை பற்றி இந்த பதிவென்றால், பாருங்க, இன்னைக்கு ஃபேஸ்புக்கில் இருந்து ஒரு பள்ளி குழந்தை இறந்ததாக ஒரு நியூஸை எனக்கு அனுப்பியிருந்தாங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு நான் துல்லியமாக உங்ககிட்ட பேசுகிறேன். வெகு நாளாக பேசணும்னு நினச்சேன். ஆனால் என்னுடைய ஆன்மீக பயணத்தினால் அது பேச முடியாமல் போயிடுச்சு. இன்னைக்கு நான் பேசித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் இறந்த அந்த பள்ளி குழந்தை வந்து ஒரே குழந்தை தாய் தகப்பனுக்கு. பாருங்க, காலையிலே பள்ளிக்கு கொண்டு போயிட்டு தன்னுடைய தந்தை விட்டு வரும்போது அந்த குழந்தை சிரித்து கொண்டே கை அசைத்து டாட்டா சொல்லியிருக்கிறது. அவர் சொல்லி அழுகும் போது பதறாத நெஞ்சங்களும் பதறும், கலங்காத கண்களும் கலங்கும். ஏனென்றால் நாம் அனைவரும் மனிதர்கள் அல்லவா, தாய்மை அடைந்தவர்கள் அல்லவா? அதனால்தான் இந்த சோகம் நம்மளையும் ஆழ்த்துகிறது. அன்பாத்ம சொந்தங்களே, இதில் பெற்றோர் கவனத்திற்கு எவ்வளவுதான் கொடுத்தாலும், எத்தனை ஆறுதல் சொன்னாலும், என்னதான் விளக்கம் கொடுத்தாலும், அந்த குழந்தை இழந்த பெற்றோர்களுக்கு யாராலும் ஈடு கட்ட முடியாது. இருந்தாலும் நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள வேண்டும், இது பொது கருத்தும் போய் சேர வேண்டும். அன்பாத்ம சொந்தங்களே, உங்கள் குழந்தைகளை செல்லமாக வளர்க்கிறீர்கள், கவனமாக வளர்க்கிறீர்கள், இல்லை என்று சொல்லவில்லை. எந்த தாய் தகப்பனும் தன் குழந்தை கெட்டு போயிட வேண்டும், பட்டு போயிட வேண்டும் என்று நினைப்பதில்லை. அன்பாத்ம சொந்தங்களே, அவர்கள் அதிகமாக செல்லத்தை கொடுக்கும்போது அந்த குழந்தைகள் படிக்க மறுக்கும் போதும், ஹோம்ஒர்க் எழுத மறுக்கும் போதும் நாம் என்ன செய்கிறோம்? அடிக்கிறோம். ஆனால் நாம் அடிக்கின்ற அந்த அடியெல்லாம் அந்த குழந்தைகள் ஏற்றுக்கொள்வதில்லை, அதற்கு பயமும் படுவதில்லை. அன்பாத்ம சொந்தங்களே, இன்னைக்கு நாம் எவ்வளவுதான் செல்லம் கொடுத்து வளர்த்தாலும், எத்தனை கோடீஸ்வரர்களாக இருந்தாலும், எத்தனை விலை மதிக்க முடியாத கணக்கிட முடியாத நிலங்கள், வாகனங்கள், ஆபரணங்கள் வைத்திருந்தாலும் நம்ம செல்ல குழந்தைகளுக்கு கல்வி ஞானம் முக்கியம். அந்த கல்வி எதற்கு முக்கியம் என்று சொல்லுகிறோம் என்றால், ஞானம் இல்லாதவன் படிப்பில்லாதவன் குப்பைக்கு சமம் என்பார்கள். அதாவது நாம் அந்த காலத்திலெல்லாம் படிக்க முடியாத கஷ்டத்தினால் வாழ்ந்த குடும்பத்தில் பிறந்தவர்களாக இருப்போம். ஆனால் நம்மளால் பள்ளி படிப்பை மேற்கொள்ள முடியாத சூழ்நிலையில் நாம் ஆழ்ந்து போயிருப்போம். நாம் சம்பாதித்து தான் நம் பெற்றோர்களை நாம் காக்க வேண்டும் என்கிற தருணத்தில் உருவாகி இருப்போம். அந்த காலகட்டத்தில் எல்லாம் பார்த்தால் படித்து வசதியானவர்கள் பிள்ளைகள் மட்டும்தான் கல்வி கற்க செல்ல வேண்டும் என்கிற நாட்கள், வருடங்கள், ஏன் இதையெல்லாம் நீங்கள் அனுபவித்திருப்பீர்கள். ஆனால் இன்று காலகட்டத்தில் நம்ம பிள்ளைகளுக்கு நாம் எவ்வளவே வைத்திருந்தாலும் கல்வி ஞானம் ரொம்ப அவசியம். அதனால் தான் நாம் கல்விக்கு அனுப்புகிறோம்.